<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழை செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. சரிங்களா? இப்போ ஒரு மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், ஒரு மருத்துவ முறையில் ஒரு நான்கு விஷயங்கள் இருக்கான். வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்றாரு பாருங்க. உற்றவன் அப்படின்னு சொன்னால் யாருமா? நோயாளி. கரெக்டா? தீர்ப்பான் அப்படின்னு சொன்னால் மருத்துவன். அதுக்கப்புறம் மருந்து. உழை செல்வான் அப்படின்னா அந்த மருந்தை வந்து பக்கத்துல இருந்தே யாராவது ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாங்க பாருங்க, காலாகாலத்துக்கு வேளா வேளைக்கு மருந்து எடுத்து கொடுக்குறாங்கல்ல, அதான் உழை செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. அப்போ மருத்துவ முறையில் நான்கு விஷயம் இருக்குது. என்ன இருக்குது? நோயாளி இருக்கிறாரு, மருத்துவர் இருக்காரு, மருந்து இருக்கிறாரு, மருந்து இருக்குது, அந்த மருந்தை எடுத்து கொடுக்குறவர் இருக்கிறார், உழை செல்வான். இந்த நான்கும் நன்றாக இருந்தால் நோய் வந்து ஓடி போய்விடும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.